வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். முன்னூற்றி எண்பத்தி எட்டு ரகங்களில் அறுபத்தைந்தாயிரம் மலர் தொட்டிகள் அணிவகுப்பில் உலக புகழ்பெற்ற நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி மே மாதம் பத்தாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை நடைபெறுகிறது. இதன் சிறப்பம்சமாக லேசர் லைட் ஷோ நடைபெறவுள்ளது. மலர் கண்காட்சி, ரோஜா கண்காட்சி, பழக்கண்காட்சி என்று மூன்று கண்காட்சிகள் நடைபெறவுள்ளன. மலர் கண்காட்சிக்காக தயார் செய்யப்பட்ட முன்னூற்றி எண்பத்தி எட்டு ரகங்களில் அறுபத்தைந்தாயிரம் மலர் தொட்டிகளை மலர் மாடத்தில் காட்சிப்படுத்தும் பணியை மாவட்ட ஆட்சியர் மு அருணா துவக்கி வைத்தார். மே பத்தாம் தேதி ரோஜா கண்காட்சி நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு மலர் கண்காட்சி சிறப்பம்சமாக பத்தாம் தேதி மற்றும் இருபதாம் தேதி லேசர் லைட் ஷோ காட்சிப்படுத்தப்படும். மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் மே மாதம் கோடை சீசன் காலமாகும். இந்த காலகட்டத்தில் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குளு குளு காலநிலையை அனுபவிக்க உதகைக்கு சுற்றுலா வருவது வழக்கம். அவ்வாறு உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் ஆண்டுதோறும் மலர் கண்காட்சி உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதும் வழக்கம். இந்த ஆண்டு மே மாதம் நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி மே மாதம் பத்தாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை பத்து நாட்கள் உதகை அரசினர் தாவரவியல் பூங்காவில் நடைபெறவுள்ளது. இதற்காக தயார் செய்யப்பட்ட முப்பத்தைந்தாயிரம் மலர் தொட்டிகள் geranium, balsam, lisianthus, salvia, daisy, cyclamen மற்றும் பல புதிய ரக ornamental case, oriental lily, orchid, anthurium போன்ற எழுபத்தைந்து இனங்களில் முன்னூற்றி எண்பத்தி எட்டு வகையான ரகங்கள் சுற்றுலா பயணிகளின் பார்வைக்கு விருந்தாக அடுக்கி வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி மலர் கண்காட்சிக்காக மலர் அலங்காரத்தை மலர் மாடத்தில் மலர் தொட்டிகளை அடுக்கும் பணியை மாவட்ட ஆட்சியர் மு அருணா துவக்கி வைத்தார். இந்த ஆண்டு பூங்காவில் நடவு செய்யப்பட்டுள்ள ஆறு புள்ளி ஐந்து லட்சம் மலர் நாற்றுக்கள் மலர்ந்து அழகாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மலர் கண்காட்சியின் இந்த ஆண்டு சிறப்பம்சமாக மே பத்தாம் தேதி மற்றும் இருபதாம் தேதி ஆகிய இரு நாட்கள் தாவரவியல் பூங்காவில் லேசர் லைட் ஷோ காட்சிப்படுத்தவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து பேட்டியளித்த மாவட்ட ஆட்சியர் மு அருணா, பத்து நாட்கள் நடைபெறும் மலர் கண்காட்சியை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிக்க அழைப்பு விடுத்த அவர், மே பத்தாம் தேதி உதகை ரோஜா பூங்காவில் ரோஜா கண்காட்சி ஒன்பது நாட்கள் நடத்தப்படும் என்றும் அறிவித்தார். இந்த கோடை விழாவில் மலர் கண்காட்சி, ரோஜா கண்காட்சி, பழக்கண்காட்சி என்று மூன்று கண்காட்சிகள் நடத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
அட்வான்ஸ் பண்ணியிருக்கோம். டென்த்தில் ஆரம்பிக்குது. டென்த் ஆஃப் மே ஆரம்பிச்சு டுவெண்ட்டியத் ஆஃப் மே முடியுது. ஸோ டென் டேஸ் வந்து இந்த ப்ரோக்ராம் இருக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு அடிஷ்னல் ப்ரோக்ராம் வச்சுருக்கோம். One is rose show. Rose show இந்த வாட்டி பண்ணுறோம். We are starting on tenth and ending on nineteen. Plus வந்து நம்மளோட ஃப்ரூட் ஷோ இருக்குது. Fruit show starts on twenty fourth and ends on twenty six. So இது மூணு ஷோ இந்த வருஷம் நடத்துகிறோம். ஸோ இந்த வருஷம் நடத்துறதுல வந்து இந்த ஃப்ளவர் ஷோ ஸ்பெசிஃபிக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, will have நிறைய ஆஸ் யூஷுவல் ஒரு மெகா ஸ்ட்ரக்சர், மினி ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே வச்சிருக்கோம். இந்த ஒரு ஃப்ளவர் ஷோவில் கிட்டத்தட்ட six point five lakhs flowers வந்து இன்வால்வ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பூத்தொட்டிக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபதாயிரம் வைக்க போகிறோம் நம்ம.
Variety of flowers கிட்டத்தட்ட வந்து six seventy two varieties flowers வைக்க போகிறாங்க. ஸோ இந்த வாட்டி மிக விமர்சையாக பண்ணணும் அப்படின்றது எங்களோட எண்ணம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாருமே அடிக்கடி கேட்குற கேள்வி தான், தண்ணி பிரச்சனை என்ன பண்ண போறீங்க, டூரிஸ்ட் டிராஃபிக் என்ன பண்ண போறீங்க, இந்த கேள்வி நீங்கள் கேட்பீங்க. தண்ணிக்கு வந்து இந்த இடத்துல போருக்காக நம்ம இந்த வாட்டி ரெடி பண்ணியிருக்கோம். ப்ளஸ் ஆண்டவன் புண்ணியத்தில் மழையும் வரும் அப்படின்ற அந்த நம்பிக்கை இருக்குது. அண்ட் டிராஃபிக்கை பொறுத்த வரைக்கும் ஆஸ் you all know செவன்த்லேருந்து will be having our entry passes. அந்த என்ட்ரி பாசஸை வந்து இன்னும் ஃபைனலைஸ் ஆகல. ஸோ இன்னைக்கு ஈவினிங்குள்ளே நம்ம சொல்லிடுவோம் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றது. ஸோ இதெல்லாமே வந்து it will make this time feasible and possible நம்புறேன். Thank you.
Madam, e pass
Madam, இந்த e pass e pass related information.
அந்த இ பாஸ் நான் இ பாஸ் அதான் நான் சொல்லிட்டேன், ஈவினிங் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ அதை பற்றி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, ரைட்? ஈவினிங் சொல்லிடுறேன்.
மேடம், இந்த நு- நு- நுழைவு கட்டணம் ரொம்ப அதிகம்ட்டு மக்கள் சொல்கிறாங்க.
எந்த நுழைவு கட்டணம்?
கடந்த சிஎம் வந்து ஃப்ரீயாக விட்டுருந்தாங்க. இப்போ நூற்றம்பது ரூபா பண்ணி ஒரு நடுத்தர மக்கள் வர முடியுமா மேடம்?
எந்த நுழைவு கட்டணம்? நூற்றி ஐம்பது ரூபாய் கட்டணம் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா ஃபார் மெயின்டெனன்ஸ் பர்பஸ், சரிங்களா?
மெயின்டெனன்ஸும் சரியில்லையே மேடம்.
அதான் இங்கே போட்டு பண்ணோம், அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அந்த மெயின்டெனன்ஸ் சரியில்லைனால தான் நிறைய நடவடிக்கை எடுத்திருக்கோம், ஆக்ஷனும் எடுத்திருக்கோம், நிறைய பேர் மேலே நடவடிக்கையும் எடுத்திருக்கோம், சரிங்களா? டிசிப்ளின் ப்ரொசீடிங் எடுத்திருக்கோம்.
மேலே இருக்க கிளாஸஸ் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாம், அது ரெக்டிஃபை பண்ணோம் இல்லையா, சரி பண்ணோம் இல்லையா? அப்படிதான் இருக்கோம், நீங்களும் வச்சுக்கிட்டே இருக்கீங்க.
ஒரே நிமிஷம்.
எப்படி பண்ண போகிறோம், எப்படி மொடாலிட்டிஸ்ன்றதை நான் ஈவினிங் சொல்கிறேன். நான் அதான் நான் சொல்லிடுறேன், கூப்பிட்டுறேன்.
மேடம், நம்ம இந்த வார வழி நாலஞ்சு டெம்பரரி கடை அது கடை போட்டு கொடுத்து ஃபுல்லாகவே இன்னும்
எந்த ம் ம்
எல்லாமே ஆஃப் தான் நடக்குது.
ஆக்குபை தான் ஒரே நிமிஷம், டேட் போடாம இருக்கு.
வெளியில ஃபுட்பாத்தில் யாருமே வர மாட்டாங்க.
ஒரு நிமிஷம் நான் போடுறேன்.
எல்லாமே வெளியே தான் நடக்குது.
எவிக்ஷன் முனிசிபாலிட்டி
அது சார் நடக்கவே மாட்டேங்குது. வர டூரிஸ்ட்
நடக்கவே முடியாது. எல்லாமே ரோட்டில் தான் நடக்குது.
இல்லை இல்லை, ஏற்கனவே அவங்க எவிக்ட் பண்ண சொல்லிட்டேன். போயிட்டு பத்து நாள் கழிச்சு திரும்ப வந்து உட்காந்துட்டாங்க.
அல்ல மேடம், இன்னொரு டைம் கொஞ்சம் பார்த்து இல்லை, கடையும் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
திரும்ப எடுத்தேன். நான் வந்து நாலாவது வாட்டி எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். திரும்ப பண்ணிடுறேன்.
மேடம், அந்த
ம்.